மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம விஜய் கிட்டேருந்து ஏமாத்தின மொத்த சொத்து பத்தம் இந்த ரேணுகா மூலிமா நம்ம ராஜேஸ்வரி கிட்டேருந்து கூடிய சீக்கிரத்தில் திரும்ப கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா விஜய் வந்துட்டு எப்படியாச்சும் ஏமாற்றி மொத்த ப்ராப்பர்ட்டி நம்ம பேருக்கு மாற்றிட்டுங்க, கூடிய சீக்கிரத்தில் இந்த மல்லியை கொன்றணும். ஏன்னா அவள் வந்து கொன்றுட்டாவா கண்டிப்பாக நம்ம சொல்கிறத தான் வந்துட்டு விஜய் நம்ம காலடியில் தான் இருப்பான்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் ரேணுகா திரும்ப வந்துட்டு வருவாங்க இந்த ஒரு வீட்டுக்குள்ளேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா அந்த திருடிக்கு வந்துட்டு எல்லா பக்கமே வந்துட்டு கெட்ட அழகு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த ரேணுகா வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தந்தோம். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிற இந்த நரசு இந்த ஃபோட்டோவை அனுப்பிச்சிட்டாங்க நம்ம ராஜேஷருக்கு. ராஜேஷ் இதை பார்த்ததை ரொம்பவே வியந்து போயிட்டாங்க. ச்சே, இவ வந்துட்டு எப்படி செத்து போட்டான்னு தானே எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம், இவ எப்படி உயிரோட வந்துட்டு இருக்கா, கண்டிப்பாக இவ வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் கொடுத்தாங்களா மொத்த சொத்து பார்த்தா இவ பேருக்கு போயிருமே, நம்ம பேரில் ஒன்று கூட இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி இப்போ பயந்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம மல்லியவே சமாளிக்க முடியல. இப்போ இந்த ராட்சசி கிறுக்கி வேற வந்துட்டாங்க. அதுதான் நம்ம ரேணுகா. இவங்களை வந்துட்டு எப்படி சரி செய்ய போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. ஆனால் இப்போ நம்ம மனோகரனுக்கு பயங்கர சந்தோஷங்க. ஏன்னா அந்த ரேணுகா வந்து இப்போ உயிரோட பார்த்து தான். ஆனால் ஒரு வகையில் இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறதாங்க ரொம்பவே எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரேணுகாவுக்கு மனநிலை சரியாகணும். அதே சமயம் இந்த ரேணுகா வந்துட்டு நம்ம மல்லிக்கு எந்த ஒரு தொந்தரவாகவும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.